அன்பானவர்களே, இது தங்கத்தாமிர பற்பம். இப்போ தான் நம்ம முடித்து எடுத்திருக்கோம். மொத்தம் 7 படம். இந்த 7 படத்தில் முள்ளிக்கீரை ஜெயநீர் விட்டு ஒரு படம், ஆரம்பத்தில் குப்பை மேனியில் ஒரு படம், கரிசாலையில் ஒரு படம், முள்ளிக்கீரை ஜெயநீரில் மிச்ச படங்கள்லாம் போட்டு மொத்தம் 7 படம் போட்டிருக்கிறோம். இந்த 7 படத்தில் இந்த மருந்து வந்து பரிபூரணமாக வெள்ளை வெள்ளையேர்னு நீந்துச்சு. அதான் திருநீர் போல் மருந்து நீந்துருச்சு. இப்படி வில்லை தட்டி புடம் போடுறதுல தான் அந்த மருந்து வந்து நல்லபடி ஃபஸ்ட் முறையாக அமையும். இந்த மருந்து நம்ம எதுக்காக செய்கிறோம்னு சொன்னால், தங்கமும் தாமிரமும் சேர்த்துருக்குறோம். 4க்கு 1 தங்கம் சேர்த்துருக்குறோம். நம்ம வந்து சொக்க தங்கத்தை வாங்கி சுத்தி பண்ணி செஞ்சுருக்கிறோம். ஒரு சிலர் வந்து தங்கத்தினுடைய ரேக்கு வாங்கி மருந்தை முடிக்கிறாங்க. நம்ம சொக்க தங்கத்தையே 24 கேரட்டு தங்கத்தையே வாங்கி அது பரிபூர்ணமாக சுத்தி பண்ணிவிட்டு சுத்தமான முறையில் திரும்பி இதிலிருந்து நம்ம தங்கத்தை பிரிக்க முடியாது. ஏன்னா இது பரிபூர்ணமாக சாம்பல் ஆயிடுச்சு. இந்த மருந்து தான் நம்மளுக்கு வந்து எந்த பின்விளைவும் இல்லாமல், சைடு எஃபெக்ட் இல்லாமல் நமக்கு பயனளிக்கதாக கூடியதாக இருக்கும். குறிப்பாக என்ன சொல்லணும்னா, இது வந்து நரம்பு தளர்ச்சிக்கு ஒரு அருமையான மருந்து. தாது விருத்தி குறைஞ்சி போனவங்க, தாது விருத்தி இல்லாதவங்க, ஆண்மை சக்தியில் ஒரு குறிப்பிட்ட ஏஜுக்கு 40 வயசுக்கு பிறகு அவங்களுடைய இயற்கையான சக்திகள் குறைஞ்சி போயிடுது. அப்போ அவங்களுடைய ஆரோக்கியத்தை மீட்டெடுக்கிறதுக்கும் நரம்பு தளர்ச்சி சக்தி சரி பண்ணுறதுக்கும் உள்ள மருந்து ஒன்று. தாமிரம் வந்து மூளையில் போய் வேலை செய்யுது. தங்கம் வந்து அவனுடைய இந்திரிய நாளங்கள்லாம் வேலை செஞ்சு அவனுடைய இந்த குறைவுகளை சரி பண்ணிடுது. தங்கமும் தாமிரமும் சேரும்போது அதோட உயர்ந்த தன்மை. அதுவும் தாமிரத்தை நம்ம எப்படி செஞ்சுருக்கோம் அப்படின்னு சொன்னால், இந்த மெட்டல்ல இருந்து நம்ம தாமிரத்தை அந்த மெட்டலை சுத்தி பண்ணி செய்யலை. ஏன்னு சொன்னால் அதை நாள் பட கொடுக்க முடியாது. இது வந்து தாமிரம் இந்திர கோபம் அப்படின்னு சொல்லிட்டு பட்டுப்பூச்சின்னு சொல்லுவாங்க. அந்த இந்திர கோபத்தினுடைய தாமிரத்தை பிரித்து எடுத்து, பூனாக செம்பையும் பிரித்து எடுத்து, அந்த 2 செம்பையும் சமளவாகவும் சேர்த்துக்கிட்டு அதில் 4ல் 1 பங்கு தங்கம் சுத்தி பண்ணி சேர்த்து நம்ம படம் ஏற்றணும். மொத்தம் 7 படம். இந்த இப்படி நம்ம இயற்கை செம்பு நம்ம எடுத்து மருந்து செய்யும் போது நம்ம நாள் படம் கொடுக்கலாம், பயம் இல்லாமல் கொடுக்கலாம், எந்த பின்விளைவும் இல்லை. பத்தியமும் கடினமான பத்தியம் வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ இந்த மருந்து நான் ஒரு குறிப்பாக நான் எதுக்காக செஞ்சேன், எனக்கு இவ்வளோ ஒரு நான் முயற்சி செஞ்சு நான் செஞ்சேன்னா, நம்ம நண்பர் ஒருத்தர் வள்ளலார் குரூப்பில் இருக்கிறாரு. அவர் வந்து அவருக்கு ஒரு இயற்கையான ஒரு நல்ல மருந்து கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்கு. அவருக்காக என்ன பண்ணேன், இந்த மருந்து செஞ்சுருக்கிறோம். இது ஒரு 4 பேர்த்துக்கு கொடுக்கலாம், ஒரு 4 பேர் 5 பேருக்கு கொடுக்கலாம். அப்படிப்பட்ட மருந்து. இதனுடைய விசேஷம் என்னன்னு சொன்னால், மனிதனுடைய செல்கள் வந்து சீக்கிரமாக விரைவாக முதிர்ச்சி அடையாது. அதாவது வந்து முதுமையை வந்து சீக்கிரமாக அந்த செல்கள் முதிர்ச்சி அடையுதுங்களே, அதை வந்து முதிர்ச்சி அடையாமல் ஏற்படுத்தும். அந்த செல்களுடைய ஆரோக்கியத்தை மீட்டெடுத்து நல்லபடியாக சிறப்பாக இருக்கும். அவங்களுடைய பார்வை திறன், அவங்களுடைய கல்லீரலுடைய திறன், இருதயத்தினுடைய திறன், இது கிட்னியினுடைய இது, இதனுடைய உள்ளுறுப்புகள், ராஜ உறுப்புகளை எல்லாம் வலுப்படுத்தி அவங்களுடைய ஆரோக்கியத்தை மீட்டெடுக்கும். இன்னொரு விஷயம் என்னென்னு சொன்னால், உடம்பு மனுஷனுக்கு ஆரோக்கியமாக இருந்தால் தான் அவங்களுடைய தியானம், போக்குவரத்து விஷயங்களில் ஒரு முழு மனதோட முழுமையாக திருப்தியாக இருந்து அமல் செய்ய முடியும். அவங்களுடைய தியானத்தில் ஈடுபட முடியும். அதுக்காகவே தான் இந்த தங்கத்தாமிரத்தை பிரித்து எடுத்து இந்த தங்கத்தாமிர பருப்பை செஞ்சுருக்கிறோம். இது குறிப்பாக இது வந்து குழந்தை இல்லாதவங்களுக்கெல்லாம் வேலை செய்யும். இதோட தாதுவிருத்தி லேகியங்கள் நல்லபடியாக ஒரு அற்புதமான தாதுவிருத்தி லேகியங்கள் சேர்த்து அதை அந்த மருந்தை கொடுக்கும்போது அவங்களுக்கு குடும்ப வாழ்க்கையினுடைய குறைபாடுகளையும் சரி பண்ணிடும். இன்னும் குறிப்பாக என்ன சொல்லணும்னு சொன்னால், ஒரு மனிதன் வந்து இந்த மருந்தை நாள்பட சாப்பிட்டாலும் எந்த பின்விளைவும் இல்லை. அப்படி சாப்பிடும்போது விட்டு விட்டு சாப்பிடும்போது அவங்க வந்து சொல்லப்படுது 200 வருடங்கள் வாழலாம் அப்படின்னு. இயற்கை சீற்றங்களால் நம்மளோட கதை முடிகிறது வேறு. பொதுவாக ஜென்ரலாக நல்லபடியாக இந்த மருந்தை சாப்பிட்டுட்டு எந்த பாவங்களும் இல்லாமல், வீண் விரயங்களும் இல்லாமல் முறையான வாழ்க்கையை நம்ம அமைச்சுக்கிட்டோம்னா இந்த மருந்தினுடைய ஒரு விசேஷம் 200 வருடங்கள் நாம் ஆரோக்கியமாக வாழலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. அதனால தான் இந்த மருந்தை நம்ம ரிஸ்க் முறையை எடுத்து செஞ்சுருக்கிறோம். இதிலிருந்து பரிபூர்ணமான சாம்பல் பாருங்கள், சுத்தமான சாம்பலை வெள்ளை வெள்ளேர்னு நீத்து எடுத்துகிட்டு வந்துச்சாலாம். அற்புதமான மருந்து. இந்த மாதிரி மருந்துகள்லாம் வந்து ஒரு குறிப்பிட்ட முயற்சியுடையவங்களுக்கு தான் கிடைக்கும். அற்புதமான மருந்து. இதுபோல் சித்த மருத்துவர்கள் செய்யணும்னு சொன்னால் இதனுடைய முழுமையான விவரத்தையும் நான் வந்து சொல்ல தயாராக இருக்கிறேன். அதனுடைய ஃபார்முலாவும் கொடுக்க தயாராக இருக்கிறேன். இது கேட்டது மட்டும் உடனே செஞ்சிட முடியாது. இது முயற்சியுடையவங்களால தான் இந்த மருந்து செய்ய முடியும். அதனுடைய முதலீடு போடுறது மட்டும் இல்லாமல் இப்போ நாம் வந்து இதுக்கு ஒரு புடத்துக்கு 1000 ரூபா செலவு பண்ணுறோம். 7 புடத்துக்குன்னா 7000 ரூபா செலவாச்சுன்னு பண்ணால் அது மட்டும் இல்லாமல் உழைப்பு, மனிதனுடைய உழைப்பு, அப்புறம் அதனுடைய முதலீடு. தங்கமே 35,000 40,000 ரூபா வந்துருச்சு. அப்புறம் அதனுடைய இது மற்ற இது பொருள் இதுகள்லாம் சேர்த்து இது நம்ம வந்து ஒரு 60,000 70,000 ரூபாய்க்கு பக்கத்தில் நம்ம செலவு பண்ணியிருக்கிறோம். அப்படிங்கும்போது நம்ம வந்து இதை வந்து 4 பேர்த்துக்கு பிரித்து கொடுத்தோம்னா தான் நமக்கு அதில் வந்து ஒரு நம்ம உழைப்புக்குரிய கூலி கிடைக்கும். நல்ல மருந்து. இந்த மாதிரியான மருந்துகள் சாப்பிடும்போது ஆபத்து இல்லாமல் பயம் இல்லாமல் சாப்பிடலாம். ரொம்ப சித்த மருத்துவம் சிறந்த மருத்துவம், இயற்கை மருத்துவம் என்றும் தனித்துவம்.